பல் பிடுங்கிய வழக்குல ஒரு பெரிய அப்டேட் வந்திருக்கு. கிட்டத்தட்ட 2.5 வருஷமா இழுபறியிலிருந்த இந்த கேஸ்ல ஐபிஎஸ் அதிகாரி பல்வீர் சிங்குக்கு எதிரான விசாரணை ஒரு முக்கியமான ஸ்டேஜுக்கு வந்திருக்கு. அது எப்படி, என்ன நடந்ததுன்னு தான் இப்ப நாம விரிவா பார்க்க போறோம்.
ஆமாங்க, 2.5 வருஷமா இழுத்துக்கிட்டே இருந்த ஒரு வழக்குல திடீர்னு ஒரு வேகம் வந்திருக்கு. இனிமையாவது சாட்சிகள் மாறாம பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீதி கிடைக்குமான்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு உருவாகியிருக்கு. அதுக்கு என்ன காரணம்னு வாங்க டீட்டெயிலா பார்க்கலாம்.
சிம்பிளா சொல்லணும்னா, இவ்ளோ நாள் இருந்த சட்ட சிக்கலையெல்லாம் தாண்டி இந்த வழக்கு இப்போ உண்மையான விசாரணை, அதாவது அசல் விசாரணைங்கிற ஒரு முக்கியமான கட்டத்துக்குள்ள நுழைஞ்சிருக்கு. இதுதான் இந்த வழக்குல இப்போ நடந்திருக்கிற ஒரு பெரிய திருப்பம்.
சரி, முதல்ல இந்த கேஸ் எங்க ஆரம்பிச்சது, இந்த குற்றச்சாட்டுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு ஒரு குவிக்கா பாத்துருவோம். அப்போதான் இப்ப நடக்கிற விஷயத்தோட முக்கியத்துவம் புரியும்.
இதுல குற்றம் சாட்டப்பட்டவங்க அப்போ அம்பாசமுத்திரம் ஏஎஸ்பியா இருந்த ஐபிஎஸ் அதிகாரி பல்வீர் சிங், அவரோட சேர்த்து இன்னும் 13 காவலர்கள். இவங்க மேல என்ன குற்றச்சாட்டுன்னா, பல கேசுகள்ல விசாரணைக்கு வர்றவங்களோட பல்ல பிடுங்கி ரொம்ப கொடூரமா டார்ச்சர் பண்ணிருக்காங்கன்னு சொல்றதுதான். இதுதான் இந்த வழக்கோட மையப்புள்ளி.
அப்பப்பா, 2.5 வருஷம் ஏன் இவ்ளோ லேட்டாச்சு? இந்த கேஸ் விசாரணை இவ்ளோ தூரம் இழுத்தடிச்சதுக்கு என்ன காரணம்? அதத்தான் இப்ப நாம பார்க்க போறோம்.
இந்த கேஸ் எவ்வளவு மெதுவா நகர்ந்துச்சுங்கிறதுக்கு இந்த நம்பரே ஒரு உதாரணம். இதுவரைக்கும் நடந்த மொத்த வாய்தாக்கள் 26.
அந்த 26 வாய்தாக்கள் சரி, ஆனா அதைவிட ஷாக்கிங்கான ஒரு நம்பர் இது. அதுல முக்கிய குற்றவாளியான பல்வீர் சிங் ஆஜராகாத வாய்தாக்கள் மட்டும் 14. யோசிச்சு பாருங்க.
இப்ப இந்த சார்ட்டை பாருங்க, இன்னும் கிளியரா புரியும். அவர் கோர்ட்ல ஆஜரான வாய்தாக்களை விட ஆஜராகாத வாய்தாக்கள் தான் அதிகம். இதுதான் இந்த கேஸ் இவ்ளோ இழுத்தடிக்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணம்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
சரி, இவ்ளோ நாள் இழுத்தடிச்சிட்டு இருந்த இந்த கேஸ்ல இப்போ திடீர்னு ஒரு வேகம் வந்திருக்கு. கோர்ட் விசாரணை சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
அதாவது இத்தனை நாளா இந்த வழக்கு குற்றச்சாட்டுகள், அதாவது சார்ஜஸ ஃப்ரேம் பண்ற ஸ்டேஜ்ல தான் இருந்துச்சு. ஆனா இப்போதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விசாரணை நிலை, அதாவது ட்ரையல் ஸ்டேஜ்க்கு வந்திருக்கு. இது ஏன் ஒரு பெரிய விஷயம்னா, இனிமேதான் சாட்சிகளை விசாரிப்பாங்க, ஆதாரங்கள் எல்லாம் அலசுவாங்க, குறுக்கு விசாரணை நடக்கும். உண்மையை நோக்கிய ஒரு உறுதியான ஸ்டெப் இது.
இந்த டைம்லைனை பார்த்தா நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். போன வருஷம் டிசம்பர்ல முதல் வாய்தா. ஆனா இந்த வருஷம் ஜூலை ஆகஸ்ட் மாதங்கள்ல பாருங்க, முக்கிய குற்றவாளி தொடர்ச்சியா ஆஜராகல. கடைசியா ஆகஸ்ட் 26ஆம் தேதி தான் எல்லாருமே கோர்ட்டுக்கு வந்தாங்க. அதோட ரிசல்ட் தான் இப்ப செப்டம்பர் 15ல இருந்து இந்த கேஸ் அடுத்த கட்டமான விசாரணைக்கு மாற்றப்பட்டிருக்கு.
சரி, கேஸ் அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடுச்சு. இப்ப எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும், இனிமே என்ன நடக்கும்?
உடனடியா பார்த்தோம்னா கோர்ட் அடுத்த விசாரணைக்காக அக்டோபர் 13-ஆம் தேதி குறிச்சிருக்காங்க. சோ அந்த நாள் ரொம்ப முக்கியமானதா இருக்க போகுது.
இந்த புதிய கட்டத்தோட முக்கியத்துவத்தை இது தெளிவா சொல்லுது. அதாவது இனிமே சும்மா வாய்தா வாங்கிட்டு போறதெல்லாம் நடக்காது. ஒவ்வொரு குற்றச்சாட்டையும் எடுத்து ஆழமா ரொம்ப டீட்டெயிலான ஒரு விசாரணையை கோர்ட் நடத்த போகுதுன்னு அர்த்தம். இது இந்த கேஸோட போக்கையே மாத்தக்கூடிய ஒரு விஷயம்.
2.5 வருஷ இழுபறிக்கு அப்புறம் இப்போதான் உண்மையான விசாரணை ஆரம்பிக்க போகுது. இந்த நீண்ட விசாரணைக்கு பிறகு பாதிக்கப்பட்டவங்களுக்கு நியாயம் கிடைக்குமா? இந்த ஒரு கேள்வியோட உங்க யோசனைக்கே இதை விட்டுடுறோம்.